கீழே விழுந்துட்டேன் doctor, கை ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் என்னன்னு பாருங்கள் doctor. சார் உங்கள் x ray எடுத்து பார்த்துட்டேன். உங்கள் எக்ஸ்ரேல மணிக்கட்டு எலும்பில் சின்ன ஒரு fracture இருக்குது. ஸோ மயக்கம் கொடுத்து கேஒயர் மைனர் surgery மாதிரி keyholesurgery பண்ணிட்டோம்னா உங்களோட எலும்பு பக்காவாக ரெடி ஆகிடும். surgery யா? என்ன கட்டு போட்டுக்கிறேன் doctor. என்ன கட்டா? இந்த எலும்பு முறிவுக்கு கட்டு போட முடியாது. இது surgery பண்ணாதான் கேட்கும். இல்லைன்னா மூட்டு கோணையாக உட்காந்துரும் லைஃப் லாங். அதுக்கப்புறம் உங்கள் கை கோணை ஆகிடும். என்னை ஃபோர்ஸ் பண்ணுற ரைட்ஸ் உங்களுக்கு கிடையாது. சார் fracture கோணையாக ஒட்டிருச்சுன்னா உங்களுக்கு கை அசைக்கிறது, சாப்பிட்றது, சின்ன சின்ன வேலைகள் பண்ணுறது எதுவுமே வராது. இப்போ ஃபீஸ் மட்டும் என்னன்னு சொல்லுங்கள், நான் கட்டிட்டு போகிறேன். வந்ததுக்கே x ray க்கு காசு பிடிங்கிட்டீங்க. ஹலோ doctor, என்ன கட்டு போட்டிருந்தேன், எலும்பு ஒட்டிக்கிச்சு, எல்லாமே பண்ண முடியுது, ஆனால் கை மட்டும் கொஞ்சம் வரமாட்டேங்குது. உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே, கண்டுபிடிச்சிட்டானோ? சார் உங்கள் x ray பாருங்கள், கையே கோணையாக தான் இருக்குது, ஃபுல்லாமே விலகி போயிருச்சு. ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓப்பன் பண்ணி ஒரு பிளேட்டு வச்சு வேறு பக்கத்துலேருந்து எலும்பு எடுத்து வச்சு அதை நேர் பண்ணி போடணும் சார். அப்போ தான் அந்த கை நேராகும். நீங்கள் சொல்கிற மாதிரியே surgery பண்ணிக்கலாம். மாறுவேஷ கெட்டப் சூப்பர். வேறு டாக்டர் கிட்ட போயிருக்கலாம், வேற நல்லா பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க.